தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அம்மையப்பன் அருளினாலே 12 திருமுறைகள் பாடிக்கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளித்தந்த ஏழாம் திருமுறையிலிருந்து திருக்கொடுங்கோளூர் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை, போகமும் திருவும் புணர்ப்பானை, பின்னை என் பிழையை பொறுப்பானை, பிழையெல்லாம் தவிர பணிப்பானை, இன்ன தன்மையென்றறிய ஒண்ணா எம்மானை எளி வந்த பிரானை, அன்னம் வைகும் வயல் பழன தனி ஆரூரானை மறக்கலுமாமே. கட்டமும் பிணியும் களைவானை, காலர் சீறிய காலுடையானை, விட்ட வேட்கை வெண்ணோய் களைவானை, விரவினால் விடுதற்கரியானை, பட்ட வார்த்தை பட நின்ற வார்த்தை வாராமே தவிர பணிப்பானை, அட்டமூர்த்தியை மட்டவிழ் சோலை ஆரூரானை மறக்கலுமாமே. கார்கொன்ற மழையாய் பொழிவானை, கலைக்கெல்லாம் பொருளாயுடன் கூடி பார்க்கின்ற உயிர்க்கு பரிந்தானை, பகலும் கங்குலுமாகி நின்றானை, ஓர்க்கின்ற செவியை சுவை தன்னை, உணரும் நாவினை காண்கின்ற கண்ணை, ஆர்க்கின்ற கடலை மலை தன்னை ஆரூரானை மறக்கலுமாமே. செத்த போழ்தினில் முன் நின்று நம்மை சிலர்கள் கூடி சிரிப்பதன் முன்னம் வைத்த சிந்தை உண்டே மனம் உண்டே மதி உண்டே விதியின் பயனுண்டே, முத்தன் எங்கள் பிரான் என்று வானோர் தொழ நின்ற திமில் ஏறுடையானை, அத்தன் எந்தை பிரான் எம்பிரானை ஆரூரானை மறக்கலுமாமே.
செறிவுண்டேல் மனத்தால் தெளிவுண்டேல் தேற்றத்தால் வரும் சிக்கன உண்டேல் மறிவுண்டேல் மறுமை பிறப்புண்டேல் வாழ்நாள் மேல் செல்லும் வஞ்சனை உண்டேல் பொறிவண்டு யாழ் செய்யும் மலர் கொன்றை பொன் போலும் சடை மேல் புனைந்தானை அறிவுண்டே உடலத்துயிருண்டே ஆரூரானை மறக்கலுமாமே. பொல்லல் உடலை பொருளென்று பொருளும் சுற்றமும் போகமுமாகி மெல்ல நின்றவர் செய்வன எல்லாம் வாராமே தவிர்க்கும் விதியானை வள்ளல் எம் தமக்கே துணை என்று வாழ்நாளும் அமரர் தொழுதேத்தும் அள்ளலம் கழனி பழத்தணி ஆரூரானை மறக்கலுமாமே. கரியானை உரி கொண்ட கையானை கண்ணின் மேல் ஒரு கண்ணுடையானை வரியானை வருத்தம் களைவானை மறையானை குறை மாமதி சூடர்க்கு உரியானை உலகத்துயிர்க்கெல்லாம் ஒளியானை உகந்துள்கி நண்ணாதார்க்கு அரியானை அடியேற்கெளியானை ஆரூரானை மறக்கலுமாமே. வாழா நின்று தொழுமடியார்கள் வானாள பெரும் வார்த்தையை கேட்டும் நாள் நாளும் மலரிட்டு வணங்கார் நம்மை ஆள்கின்ற தன்மையை ஓரார் கேளா நான் கிடந்தே உழைக்கின்றேன் கிளைக்கெல்லாம் துணையாம் என கருதி ஆளவான் பலர் முன்பழைக்கின்றேன் ஆரூரானை மறக்கலுமாமே. விடக்கையே பெருக்கி பல நாளும் வேட்கையால் பட்ட வேதனை தன்னை கடக்கிலேன் நெறி காணவும் மாட்டேன் கண் குளிந்திர பார்க்கையில் ஒன்றும் இடக்கிலேன் பறவை திரை கங்கை சடையானை உமையாளை ஓர் பாகத்து அடக்கினானையன் தாமரை பொய்கை ஆரூரானை மறக்கலுமாமே.
ஒட்டி ஆட்கொண்டு போய் ஒளித்திட்ட உச்சி போதனை நச்சறிவார்த்த பட்டிகை பகலை இருள் தன்னை பாவிப்பார் மன தூருமத்தேனை கட்டிகை கரும்பின் தெளிதன்னை காதலால் கடல் சூர்தடிந்திட்ட செட்டி அப்பனை பட்டனை செல்வ ஆரூரானை மறக்கலுமாமே. ஓரூர் சென்று ஓரூர் என்று உலகங்களுக்கெல்லாம் உரைக்கலாம் பொருளாயுடன் கூடி காரூரும் கமழ் கொன்றை நன்மாலை முடியின் காரிகை காரணமாக ஆரூரை மறத்தற்கரியானை அம்மா தன் திருப்பேர் கொண்ட தொண்டன் ஆரூரன் அடிநாயுரை வல்லார் அமரலோகத்து இருப்பவர்தாமே. ஓரூரென்று உலகங்களுக்கெல்லாம் உரைக்கலாம் பொருளாயுடன் கூடி காரூரும் கமழ் கொன்றை நன்மாலை முடியின் காரிகை காரணமாக ஆருரை மறத்தற்கரியானை அம்மான் தன் திருப்பேர் கொண்ட தொண்டன் ஆரூரன் அடிநாயுரை வல்லார் அமரலோகத்து இருப்பவர்தாமே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.